Hi friends, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுறத யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு 3 ப்ராப்ளம்ஸ் வந்து டவுட்டு கேட்டிருந்தாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒரு பெருக்குத்தொடர் வரிசையின் 8வது உறுப்பு 768 மற்றும் பொது விகிதம் 2 எனில் அதன் 10வது உறுப்பை காண். இதை வந்து ஷார்ட்கட் மூலமாக ரொம்ப சிம்பிளாக போடலாம். ஆனால் ப்ரொசீஜர் படி இதை வந்து தெரிஞ்சுக்கிங்க. ரொம்ப சிம்பிளாக போடுறது எப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்கிறேன், ப்ரொசீஜர் படியும் தெரிஞ்சுக்கிங்க. இப்போ 8வது உறுப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 768 கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ பொது விகிதம் 2, அதாவது வந்து ஒரு உறுப்புக்கும் அடுத்த உறுப்புக்கும் வந்து உள்ள வித்தியாசம் தான் வந்து பொது விகிதம். அது வந்து 2ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 8வது உறுப்புக்கும் 9வது உறுப்புக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? 2. ஓகே, அடுத்து 9வது உறுப்புக்கும் 10வது உறுப்புக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? 2. ஓகே, இப்போ நம்ம என்ன கேட்டிருக்காங்க? நமக்கு 10வது உறுப்பு தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 2 × 2 4. இப்போ 768ஓட 4ஐ மல்டிப்ளை பண்ணீங்கன்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். 8 4 32 மீதி 3, 6 4 24 27, 7 4 28 30. இதான் வந்து நமக்கு ஆன்சர். ஓகேவா? இது ரொம்ப சிம்பிளாக. அதே ஃபார்முலாவும் வந்து என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஃபார்முலா படியே சிம்பிளாக எப்படி போடுறதுங்கிறத சொல்கிறேன். இப்போ இதுக்கான ஃபார்முலா வந்து Tn is equal to AR power n minus 1. ஓகேவா? இப்போ நமக்கு 8வது உறுப்புன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ 8 - 1 7. அப்போ AR power 7 என்ன கொடுத்துருக்காங்க? 768. ஓகேவா? அடுத்தது இப்போ நம்ம 10வது உறுப்பு கேட்டிருக்காங்க. அப்போ 10வது உறுப்பு கேட்டால் 10 - 1 9. அப்போ AR power 9 இதுதான் நமக்கு கேட்டிருக்கிறது. இது எப்படி பிரித்து எழுதலாம்னா AR power 7 into R power 2. அப்போ 7 + 2 9 வந்துருச்சா? அப்போ AR power 7 வந்து என்ன வேல்யூ கொடுத்துருக்கோம்? 768. ஆர்னுடைய வேல்யூ பொது விகிதம் 2 கொடுத்துருக்காங்க, 2 பவர் 2. அப்போ 768 × 4. இந்த ஸ்டெப்பு தான் நம்ம இதை இவ்வளோ சிம்பிளாக சொல்லியிருக்கோம். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து நீங்கள் ப்ரொசீஜர் படியும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நான் ஏன் வந்து இதை ப்ரொசீஜர் படியும் தெரிஞ்சு, இது ரொம்ப சிம்பிள், ஏன் இதையும் தெரிஞ்சுக்கிங்கன்னு சொல்கிறேன்னா, இப்போ 8வது உறுப்பு 10வது உறுப்புன்னு கொடுத்துருக்கிறதுனால நான் இப்படி போட்டு 4ன்னு கொடுத்துருக்கேன். இன்கேஸ் 20வது உறுப்பு கொடுத்துட்டு 30வது உறுப்போ இல்லை 40வது உறுப்போ கேட்குறாங்கன்னா நீங்கள் 1 1 1 1 போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அதுக்கு இந்த ஸ்டெப்பு வந்து சிம்பிளாக இருக்குங்கிறதுக்காக தான் இதையும் தெரிஞ்சுக்குங்க இதையும் தெரிஞ்சுக்குங்கன்னு சொன்னேன். ஓகேவா? ஓகே. ஒரு மாணவன் ஒரு எண்ணை 5/3 என்று பெருக்குவதற்கு பதிலாக 3/5 என்று பெருக்கிவிட்டால் அதனால் அந்த கணக்கில் ஏற்படும் சதவீத பிழை என்னன்னு கேட்டிருக்காங்க.
இதுவும் வந்து இப்போ இதில் வந்து சரியான எண் என்ன கொடுத்துருக்காங்க? 5/3. தவறாக வந்து அவங்க என்ட்ரு பண்ணது வந்து 3/5ன்னு என்ட்ரு பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணுவோம்னா, இந்த கீழே உள்ள இருக்கு இல்லையா பகுதி, இது ரெண்டையும் வந்து மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 15 வரும். இப்போ இந்த 15. இப்போ இதுக்கு இதுக்கு கேன்சல் பண்ணோம்னா 5 3 15, இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 25. அப்போ சரியான எண் என்ன? 25. அதே மாதிரி இதையும் வந்து 15ஆல் மல்டிப்ளை பண்ணிங்க. 3 5 15, 3 9. இது வந்து தவறான எண். இப்போ என்ன பண்ணுங்க, இந்த 25லேருந்து 9 லெஸ் பண்ணுங்க. 25லேருந்து 9 லெஸ் பண்ணுங்க. லெஸ் பண்ணிங்கன்னா 16 வரும். இந்த சரியான எண் இருக்கு இல்லையா, அதை தான் கீழே போடணும். சரியான எண் என்ன? 25. இதை கீழே போட்டுங்க. இதை சதவீதத்தில் மாற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா 100ஆல் பெருக்கணும். ஓகேவா? இப்போ இதுக்கு இதுக்கு கேன்சல் பண்ணோம்னா 4 25 100, இது பெருக்குனீங்கன்னா 16 4 64%. 6 மாதங்களுக்கு முதலீடு செய்யப்பட்ட அசல் ரூ 2500க்கு வட்டி ரூ 100 கிடைக்கிறது எனில் அதே வட்டி வீதத்தில் 9 மாதங்களுக்கு அசல் ரூ 3200க்கு கிடைக்கும் வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ 9 மாதங்களுக்கு 3200 கிடைக்கும் வட்டி என்னன்னு கேட்டாக்கா, நம்ம வந்து எப்பொழுதும் சொல்லியிருக்கேன், SI is equal to PNR by 100. நமக்கு பிஎன்ஆர்னா 3 வேல்யூ வேணும். 3 வேல்யூ இருந்தால் தான் ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்க முடியும். இப்போ 2 கொடுத்து கேட்டிருக்காங்க அப்படிங்கும்போது அதுக்கு முன்னாடி ஒரு தனி வட்டி லிஸ்ட் கொடுக்குறாங்க இல்லையா, அதுலேருந்து நீங்கள் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிச்சிட்டு அடுத்தது கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்கள், சொல்கிறேன். First SI is equal to PNR by 100. Formula பார்த்தும் பயந்துடாதீங்க, சிம்பிளாக தான் இருக்கும். ஓகேவா? இப்போ எஸ்ஐ வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? 100 கொடுத்துருக்காங்க. பி வந்து 2500. எண் வந்து 6 மாதம் கொடுத்துருக்காங்க. 6 மாதங்கிறத வருஷத்துக்கு கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. வருஷத்துக்கு கன்வெர்ட் பண்ணிங்கன்னா 6 பை வருஷத்துக்கு எத்தனை மாதம்? 12 மாதம். அப்போ 1 6 6 2 6 12. இப்போ ஆஃப் இயர் வருஷத்துக்கு கன்வெர்ட் பண்ணியாச்சு. அப்போ 1/2. நமக்கு ஆர் தெரியாது. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறோம்னா இதுக்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணிடுவோம். இப்போ இதெல்லாம் இந்த சைடு கொண்டு போயிடுவோம். அப்போ R is equal to இப்போ இதை கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? 8% வட்டி கிடைக்கும். இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு கிடச்சிட்டு இதை என்ன பண்ணுங்க, அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க, 3200க்கு 9 மாதங்களுக்கு கிடைக்கும் தனி வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு கண்டுபிடிச்சாச்சு. ஏன்னா அதுக்குள்ள ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் அடுத்ததுக்கு கொடுத்துருக்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் சேம். இப்போ அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க, 3200. நமக்கு வட்டி தெரியாது. SA is equal to 3200 into 9 மாதம். இதையும் வந்து வருஷத்துக்கு கன்வெர்ட் பண்ணுங்கள். 9/12, 3 9 4 12. அப்போ 3/4. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், 8/100. இப்போ இதுக்கு இதுக்கும் கேன்சல் பண்ணுங்கள். இதுக்கு இதுக்கும் கேன்சல் பண்ணிங்கன்னா 3 2 6, 32 இன்ட்டு 6 192 கிடைக்கும். ஓகேவா? ஆன்சர் வந்து 192. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னங்கிறத வந்து புரிஞ்சுதா புரியலையாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து வந்து யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, TNPSC 2023 மற்றும் 24 கேட்கப்பட்ட மேத்ஸு மற்றும் தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து PDF வந்து டெலிகிராம் Veera Theeran TNPSCங்கிற டெலிகிராம் லிங்கில் கொடுத்துருக்கேன். அது வந்து கீழே வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி வந்து தமிழுக்கும் பாலிட்டி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தொகுப்பு வந்து TAT TNPSCங்கிற சேனலில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, லிங்க் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க. PDF இருக்குன்னாட்டி டைரெக்டாக போய் டெலிகிராமில் தான் வந்து ஜாயின் பண்ணுறீங்க, யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் என்னுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.